ஆடை குறைத்து உடலை காட்டும் போது அது விமர்சிக்கப்படும். அந்த பொது நிகழ்ச்சிக்கு வரும்போது நீங்கள் உங்களுடைய வந்து மார்பகங்களை காட்டுற மாதிரி வந்து மாமனா சொல்லி உடலை மூடிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. முதல்ல உடை என்பதே உடலை மூடுவது மட்டுமில்லை, அதை தாண்டி மானத்தை மூடுவது. உங்களுக்கான வாழ்க்கை நான் எப்படி வேணால் வாழ்ந்துப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பொது மேடையில் பொது கருத்தை நீங்கள் சொல்ல முடியாது.
இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் பிரபல பத்திரிகையாளர் Che Guevara Jai Shankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலம்
சார். ஆடை சுதந்திரம் பற்றி பேசுகிற நாம தான் நடிகைகளோட உடைகளை பற்றி விமர்சனம் பண்றோம், இது சரியா?
நடிகை உடைகளைன்னு சொல்கிறத விட ஆடை குறைப்பை வந்து விமர்சிக்கலாம் தானே. இங்கே வந்து எல்லாமே விமர்சன பொருள் தான், சரிங்களா? முடிவு வந்து அவங்ககிட்ட தான். அந்த முடிவு வந்து கட்டுப்படுத்த முடியாது, சொல்லலாமே தவிர அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு ஆடை குறைப்பு ஒரு ஆபாசமாக ஆகும்போது அதை விமர்சிக்கலாமே, அது தப்பு இல்லையே. சமூக நலனுக்காக, அது வந்து இளைஞர்களுடைய வந்து நலனுக்காக நம்ம அதை விமர்சிக்கலாம், தப்பு கிடையாது.
அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்ட் ஃபங்க்ஷனில் பல நடிகைகள், ஹிந்தி நடிகைகள், tamil நடிகைகள் வந்து கவர்ச்சியாக உடை எடுத்துகிட்டு வந்தாலும் பர்டிகுலராக கீர்த்தி சுரேஷ், ஜோதிகா மேலே தான் அதிக விமர்சனம் வைக்கப்பட்டது.
இல்லை, இங்கே ஒரு விஷயம் நீங்கள் புரியும். இங்கே 200 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு கல்ச்சர் இருக்குது. அது ஆடை கலாச்சாரமாக இருக்கட்டும், உணவு கலாச்சாரம் எல்லாமே இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் நடித்த நடிகைகள், அதாவது tamil நடிகைகள்ன்ற அந்த அடிப்படையில் அவங்க பல மொழிகள் நடிச்சிருக்கலாம். ஆனால் அடையாளமாக காணப்படுறது tamil நடிகைகள் போது அந்த தமிழ்நாட்டு கலாச்சாரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்க தானே செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு பல மொழியில் இவங்க நடிச்சிருந்தால் கூட இங்கே எங்கே பிரபலமானாங்க இவங்கன்னு பார்க்கணும். இப்போ இன்றைக்கி தான் இவங்க வந்து மற்ற வந்து ஹிந்தி படங்களாக இருக்கட்டும், தெலுங்கு படம், மலையாள படம் நடிக்கலாம். ஆனால் tamil படம் தானே இவங்களுக்கு அடையாளம் கொடுத்தது. tamil நடிகை தானே அறியப்படுறாங்க. அப்போ தமிழ்நாட்டு ஆடை கலாச்சாரத்தை ஒப்பிட்டு பார்க்கறதுல ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை, அது சரியான நடவடிக்கை தான். ஆனால் இப்போ பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா பலரும் வந்து குழப்பிக்கிறாங்க. என்னென்னு கேட்டால் அவங்க உடுத்தின ஆடையை விமர்சனம் பண்ணுறாங்க. ஆடையை விமர்சனம் பண்ணலை, ஆடை குறைத்து உடலை காட்டும் போது அது விமர்சிக்கப்படுது. இப்போ இதே நீங்கள் அந்த ஆடை வந்து உடலை முழுவதும் மூடி இருந்ததுன்னா, அல்லது வந்து ஒரு ஆபாசமான ஒரு காட்சியாக வந்து இல்லாமல் இருந்திருந்ததுன்னா அது விமர்சிக்கப்படாது. இங்கே பிரச்சனையே வந்து உடை அவங்க வந்து புடவை கட்டியிருந்தாங்களா, சுடிதார் போட்டிருந்தாங்களான்றது பிரச்சனை இல்லை, சரிங்களா? உடலை மூடும்படி உடை அணிந்தால் அந்த பிரச்சனை இல்லை. உடலை காட்டும்படியான வந்து உடை அணியும் போது அது விமர்சிக்கப்படுது. அந்த வகையில் அது கீர்த்தி சுரேஷாக இருக்கட்டும், வந்து ஜோதிகா இருக்கட்டும், ரெண்டு பேருமே tamil நடிகைகள் அறியப்பட்டவங்க. அதனால் அந்த விமர்சன பொருளாகுது.
சினிமாவில் வந்த அளவு கூட அவங்க அவார்ட் ஃபங்க்ஷனில் அவ்வளோ கவர்ச்சியாக ஒன்றும் வரலையே சார்.
அதுதான் சினிமாவில் இன்னொரு விஷயம் இருக்குது சார். இங்கே சினிமாவில் நீங்கள் நடிச்சிங்கன்னா கூட சினிமாவில் அந்த கதாபாத்திரத்துக்கு இந்த கேரக்டர் தேவை, அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வரீங்கல்ல, அந்த பொது நிகழ்ச்சிக்கு வரும்போது நீங்கள் உங்களுடைய வந்து மார்பகங்களை காட்டுற மாதிரி வந்து ஒரு உடை அணிஞ்சு வர்றதுன்றது வந்து அது வந்து பார்க்கறவங்க பார்வை வந்து ஒரு நெருடலானது உண்மைதான்.
ம்
அது வந்து கொஞ்சம் உண்மையிலே வந்து ஒரு ஒரு அருவருப்பாக தான் இருந்தது அந்த காட்சி.
ம்
ரசிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் ரசிக்கலாம் சார். ஆனால் பொதுவான பார்வை, சமூகத்துக்கான பார்வைன்னு ஒன்று இருக்குது. இங்கே ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தனி பார்வை இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்துக்குன்னு ஒரு பார்வை இருக்குது. ஸோ சமூக பார்வையில் பார்க்கும்போது ஜோதிகா வந்து கீர்த்தி சுரேஷை காட்டிலும் கூடுதலாக விமர்சனத்துக்கு ஆளாயிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு வந்து அவங்க வந்து வாக்கப்பட்ட இடம்ன்றதுக்கு நான் வந்து அவங்க தமிழ்நாட்டோட மருமகள்.
ம்
ஸோ தமிழ்நாட்டோட மருமகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கீர்த்தி சுரேஷ் எடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து தமிழ்நாட்டோட மகள் கூட எடுத்துக்க முடியாது. அவங்க வந்து கேரளா நாட்டு மகள்.
கேர்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ்நாட்டோட மருமகள் போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவர் சூர்யாவாகட்டும் சிவகுமார் வந்து ஒரு உயர்ந்த மனிதன் படத்தில் வந்து நடிக்க தொடங்கியவர், ஒரு உயர்ந்த மனிதனாக பார்க்கப்படுவார். அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் ஒரு மருமகள்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த பார்வை, விமர்சன பார்வை கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம்
இங்கே வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க சினிமாவில் தொடர்ந்து நடிக்கிறதோ வந்து இந்த திருமணத்துக்கு பிறகு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வந்து ஒரு என்ன சொல்கிறது மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க திருமணமான பிறகு நடிக்கிறதுல நமக்கு என்ன இருக்குது? அவங்க ஒரு தொழில், அது வந்து அவங்க நடிக்கிறாங்க, நம்ம அதை விமர்சனம் பண்ணல. இங்கே என்னன்னு கேட்டால் ஆடை ஒரு பொது நிகழ்ச்சியில் ஆடை குறைத்து இவங்க வந்து வலம் வராங்க இல்லையா, அது வந்து விமர்சிக்கப்படுதுன்ற.
ம் சார், இந்த வயநாடு மண் சரிவின் போது கூட மற்ற tamil நடிகர்களை விட, முன்னணி நடிகர்களை விட ஒரு 50 லட்சத்துக்கிட்ட டொனேட் பண்ணது வந்து சூர்யா, கார்த்தி, ஜோதிகா அவங்க குடும்பத்தில் தான் சார். அதெல்லாம் நம்ம பாராட்டலாமே, ஏன் ஒரு சின்ன உடையை வச்சு?
இல்லையே, இப்போ யாரும் அதை வந்து நம்ம குறைச்சி இதுக்கு முன்னாடி கூட பல செஞ்சுருக்காங்களே.
ம்
இப்போது ஒரு விஷயம் சந்தோஷம் என்னென்னா, இப்போது அவங்க வந்து கோயில் உண்டியில் காணிக்கை போகிறத விட வந்து எழுத்தறிவித்தல், அதாவது கல்வி ஒருத்தர் கற்பிக்கிறது வந்து உயர்ந்த சேவைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஒரு பொது கருத்து.
ம் தஞ்சாவூர். ம்
அந்த பொது கருத்து வந்து அவங்க மேலே ஒரு மரியாதை ஏற்படுத்துது.
ம்
இப்படியெல்லாம் ஒரு சமூக நலனுக்காக அல்லது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர்களுக்காக அல்லது பள்ளி மாணவர்களுக்காக ஒரு பொது கருத்தை சொல்லக்கூடியவங்க ஒரு பொது வெளியில் வந்து இப்படியான வந்து ஒரு ஆபாசமான ஒரு உடையை அணிஞ்சிட்டு வர்றதுன்றது ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது.
ம்
நீங்கள் பொது கருத்தை சொல்லும்போது நம்ம அதை வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஒரு பொது நன்மை நீங்கள் செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு நன்மை செய்கிறீங்கன்னா அதை நம்ம பாராட்டுறோம். அதே சமயத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு, அதாவது பொது சமூகத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடுத்துகிற உடை வந்து ஒரு ஆபாசமான உடையாக இருக்குது, இல்லை அருவருக்க தகுந்த உடையாக இருக்குது, அல்லது வந்து உடலை காட்டக்கூடிய வந்து ஒரு உடையாக இருக்குதுன்னா அது விமர்சிக்கப்படுது. இதில் வந்து ஆடை சுதந்திரன்ற பேரில் ஆடை வந்து இந்த ஆடை குறைப்பு செய்ய முடியாதுன்ற ஆடை சுதந்திரம் வேறு. இங்கே நிறைய குழப்பம் இருக்குது பல பேருக்கு.
ம்
ஆடை சுதந்திரம் என்பது வேறு, ஆடையை குறைப்பது என்பது வேறு.
ம்
ஆடையை குறைப்பதன் மூலமாக நீங்கள் உடலை காட்டுறீங்க, உடலை காட்டும் போது அது ஆபாச காட்சியாக படும்.
அதனால் இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய சிந்தனைகள் மழுங்கடிக்கப்படும், இளைஞருடைய கவனம் திசை மாறும். இப்படி பல சிக்கல் இருக்குல்ல. உங்களுக்கு ஒரு சமூக பார்வை இருக்குன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன பயாஸ்டாக இருக்கக்கூடாதுல்ல, பொதுவாக இருக்கணும், ஒரு அன்பயாஸ்டாக இருக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு நீங்கள் கல்வி விஷயத்தை எடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் அங்கே ஒரு அறிவுரை சொல்லுவீங்க. ஆனால் அது ஆடை விஷயமா இருந்தாக்கா நீங்கள் வந்து ஒரு ஆபாசமான ஒரு உடையை அணிவீங்கன்றது அதை ஏற்றுக்க முடியாதுல்ல, பொதுவாக இருக்கணும்ல. அதை தாண்டி வந்து உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு குடும்பத்துலேயும் உங்களுடைய மகள் இருக்கிறாங்க, உங்களை பின்பற்றக்கூடிய மகள் இருக்கிறாங்க, மகன் இருக்கிறான். இதை தாண்டி வந்து ரசிகர்கள், அதை தாண்டி மக்கள், பொதுமக்கள் அது வேறு. ஆனால் உங்கள் குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்ணும் பிள்ளையும் இருக்கிறாங்கல்ல. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஆடை வந்து கலாச்சாரம் வந்து சரியாக இருக்கணும்ல. ஆடை கலாச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் என்னுடைய சுதந்திரம், இது நான் எப்படியாலும் உடை உடுத்துவேன்றது அந்த பார்வை தவறுன்றது. நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த உடை வேணாலும் நீங்கள் புடவை தான் வந்து ஒரு 18 கஜம் புடவை கட்டு வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சுடிதார் கூட போடுங்க, என்ன டிசைன் வடிவமைப்பு கூட பண்ணுங்கள். ஆனால் அது வந்து உடலை காட்டும்படியாக இருந்ததுன்னா அது உடை கிடையாது.
ம். சார், இன்றைக்கி நம்ம கைபேசி மொபைல் ஃபோன் தெரியும், அதை திறந்தாலே வந்து லட்சக்கணக்கான போன் மூவிஸ் வந்து ஆபாச படங்கள்லாம் இருக்குது. அதில் கெட்டு போகாத இளைஞர் சமுதாயமா சார் இந்த நடிகையோட கவர்ச்சியை பார்த்து?
இல்லை சார், இதில் நீங்கள் கேட்குற கேள்வி சரிதான்.
ம்.
இன்றைக்கி வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
எல்லா பக்கமும் இருக்கு. ம்.
அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண ஒரு வந்து ஒரு பள்ளி மாணவர்கள் வந்து இந்த ஒரு மஞ்சள் பத்திரிகையை மறைச்சி மறைச்சி படிச்சிருந்த காலம்லாம் இருக்குது.
ஆ.
ஆனால் இன்றைக்கி வந்து இணையத்தை செல்ஃபோனை திறந்தாலே வந்து ஆபாசங்கள் கொட்டி கிடக்குது தான்.
இல்லை.
நான் வந்து எல்லாத்தையும் நான் ஒரே பார்வையில் தான் நான் பார்க்குறேன். இதில் கூட நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு சாதாரண பெண் வந்து ஆபாசமாக ஒரு உடை அணிஞ்சு இருக்கிறதோ, அதே இடத்துல வந்து ஒரு ஜோதிகா போன்ற ஒரு பிரபலமான நடிகை வந்து ஒரு ஆடை குறைப்பு செய்யும், அதுவும் வந்து ஒரு குறிப்பாக ஒரு பிரபலமான வந்து ஒரு நடிகரின் மனைவி, அதை தாண்டி பிரபலமான நடிகரின் மருமகள், இப்படி ஒரு உயர்ந்த ஒரு குடும்பத்தில் பிறந்த வந்து ஒரு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆடை பண்ணால் கவனங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரும்ன்றாங்க.
ம்.
சாதாரண வந்து அது இளைஞர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், வந்து எந்த ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஒரு பிரபலமான வெளிச்சத்தில், அதாவது கேட்டால் ஒரு வந்து இங்கே நட்சத்திரம் பெறுதா நிலா பெறுதா, நிலா தான் பெறுது. அப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒரு நட்சத்திரன்றதை தாண்டி நீங்கள் ஒரு நிலாவாக இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு நிலவாக இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரகாச ஒளி உமிழக்கூடிய ஒரு வெளிச்சத்தில் உமிழக்கூடிய ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கும்போது, ஒரு பெரிய நடிகையாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஆடை பண்ணால் அது எல்லாருடைய கவனத்தையும் திசை திருப்பும்.
ம்.
எங்கேயோ ஒரு 10ஓட 11 நட்சத்திரம்னா நம்ம அதை பார்க்க மாட்டோம். ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு பூமிக்கே நீங்கள் வந்து வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு நிலாவாக இருக்கிறீங்கன்னு வச்சுங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல.
ம்.
இங்கே அதுதான் பிரச்சனையே. என்னன்னு கேட்டால் அவங்க பண்ணலாமா, இவர் பண்ணலாமா, இவங்க பண்ண மட்டும் கேட்குறீங்களே, அப்படி இல்லை. என்னை கேட்டால் இது வந்து இன்னொருத்தர், அது வந்து கணவராக இருக்கட்டும், அல்லது வந்து தந்தையாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், அல்லது மாமியாராக இருக்கட்டும், அல்லது யாராக இருந்தாலும் வந்து இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து வரக்கூடிய விஷயம் இல்லை. இது உடல் முதல் உடை என்பதே உடலை மூடுவது மட்டும் இல்லை, அதை தாண்டி மானத்தை மூடுவது.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்ச்சர்னு கூட சொல்லலாம், இந்தியாவுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது, ஆடை கல்ச்சர். அதையும் கூட நீங்கள் விட்டு விலகிடக்கூடாது இல்லை.
ம்.
நீங்கள் வந்து ஒரு பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு பொது நிகழ்ச்சி, அந்த பொது நிகழ்ச்சியை யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க? விளம்பர நிறுவனங்கள். அந்த விளம்பர நிறுவனங்கள் வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபார பொருளாக காட்டுதா இல்லையாங்க?
ம்.
ஒரு சிலர் சொல்கிறாங்கன்னு கேட்டால் அந்த ஆடை கூட வந்து அவங்க முடிவு பண்ணுறதில்ல, அந்த நிறுவனம் தான் முடிவு பண்ணுறது. ஃபிலிம்ஃபேர் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தான் வந்து அந்த ஆடை கூட ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்றீங்க சொல்கிறாங்க. அப்போது உங்களுடைய ஆடையை கூட யார் முடிவு பண்ணுறாங்க?
இன்னொருத்தர்.
இன்னொருத்தர் முடிவு பண்ணுறாங்கல்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா சரியானதாக இல்லைல்ல. அப்போ நீங்கள் வந்து தத்துவம் பேசக்கூடாது, சமூக நலன் குறித்து நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சுக்களை வந்து பொது மேடையில் வைக்கக்கூடாது. உங்களுக்கான வாழ்க்கை நான் எப்படி வேணால் வாழ்ந்துப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் பொது கருத்து, பொது சேவைக்கு பொது மேடையில் பொது கருத்து நீங்கள் சொல்ல முடியாதுன்னு சொல்ல வரேன் நான்.
ம்.
இங்கே வந்து எல்லாருக்கும் அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது சார், உரிமை இருக்குது. இது யாரும் இன்னொருத்தர் அனுமதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து இன்னொரு சமூகத்தை வந்து ஒரு தீங்கு விளைவிக்குது, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துன்பத்தை விளைவிக்குது, அல்லது வந்து தவறான பாதையில் செலுத்துதுன்னு சொன்னால் அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து கண்டிக்க வேண்டியதாகிடும். அது விமர்சனத்துக்கு உட்பட்டதாகிடும். இப்போ நீங்கள் வந்து உடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டுமே ரசிச்சுக்கிறீங்க, குடும்பத்துக்குள்ளே ஒரு 5 பேருக்குள்ளே நீங்கள் வந்து ரசிக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை குடும்பத்துக்குள்ளேன்னா. ஆனால் அதாண்டி நீங்கள் பொது வெளியில் வந்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த பொது வெளியில் எல்லாருக்கும் நீங்கள் ஒரு காட்சி பொருளாக நீங்கள் மாறுறீங்கன்னு சொன்னால் அந்த காட்சியின் மூலமாக வந்து இந்த சமூகம் வந்து திசை மாறுது, அல்ல சமூகம் வந்து கெட்டு போகுதுன்னு சொன்னால் அது விமர்சிக்கப்படும்.
ம்.
நீங்கள் 4 சவத்துக்குள்ளே நீங்கள் எப்படி இருந்தால் இங்கே யார் கேட்க போகிறாங்க? யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் ஒரு பொது வெளியில் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஆபாச உடை அணியும் போது உங்களுக்கு அது சரியானதாக கூட இருக்கலாம், நியாயமானதாக கூட இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் பார்வை எப்படி இருக்குன்றது தான் முக்கியம்.
ம். சார், நடிகர் சிவகுமாரோட மகள் பிருந்தா இருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு நிகழ்ச்சியில், எல்லா நிகழ்ச்சியுமே பொதுவாக வந்து சேலை கட்டிட்டு தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை தான் பிரதிபலிக்கிறாங்க. பட் இந்த இடத்துல நாம அந்த பிருந்தா அவர்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு நாகரிக ஆடையோ கவர்ச்சிகரமான ஆடையோ உடுத்திட்டு வந்தால் நாம சிவகுமார் அவர்களை நம்ம குற்றம் சாட்டலாம், வளர்ப்பு சரியில்லை அப்படின்ட்டு. பட் வந்து ஜோதிகா அவர்கள் ஆடை குறைச்சி வந்ததுக்கு சூர்யாவோட முழு சமுதாயத்தோட வந்திருப்பாரு. அந்த விஷயத்துல நாம வந்து சிவகுமார் மீது பழி சுமத்தது எந்த விதத்துல நியாயம்?
இல்லை இங்கே நம்ம வந்து முதல்ல அது சூர்யாவாக இருக்கட்டும் சிவகுமாராக இருக்கட்டும், அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு என்ன சொன்னால் ஒரு கணவர் மாமனார் என்ற அந்த இதில் அது ஒரு பார்வையாக இருக்குது. நாம் இங்கே வந்து பிரச்சனையாக கேட்டால் அவர் அனுமதி கொடுத்தார், இவர் அனுமதி கொடுத்தாரு. இங்கே ஆடை கலாச்சாரம் என்பது தனிநபரின் ஒரு சொந்த விருப்பம்.
ம்.
நாம் இன்னொருத்தர் வந்து கணவர் சொல்லி நீங்கள் வந்து முழுசாக உடம்பை மூடிட்டு வரணும், மாமனார் சொல்லி உடலை மூடிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. தனக்கே அந்த மான உணர்வுன்றது வேணும். அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கே உரிய அந்த என்ன சொல்லுவாங்க அச்சம், நாணம், பயிர்ப்புன்னு இதெல்லாம் கூட இல்லாமல் போட்டோம்.
பயிர்ப்பு.
அது உங்களுக்கு இருக்குதா இல்லையான்றது நம்ம அந்த ஆராய்ச்சி கூட இல்லை. ஆனால் பொது இடத்துக்கு நீங்கள் வரும்போது கணவர் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும், மாமனார் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும், மாமியார் சொல்லி தான் பின்பற்றணும் கிடையாது. உங்களுக்கே வந்து அது ஒரு பார்வை இருக்கணும் இல்லை, சமூகத்தின் மீதான உங்களுக்கு அக்கறை இருக்கணும்.
ம்.
நீங்கள் இவ்வளோ நாட்கள் வந்து திருமணமாகி ஏதாவது விமர்சனத்துக்கு உட்பட்டு ஏதாவது விமர்சனத்துக்கு ஆளாயிருக்கீங்களா? இல்லை. ஏன் ஆகலை? அது நீங்கள் சரியாக இருந்தீங்க. இந்த சமூகம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ணவே இல்லை.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் நடிகையான பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு சில படங்கள் நீங்கள் நடிக்கிறீங்க. அந்த படங்களில் கூட நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இப்போ சைத்தான் ஒரு படம் வந்துச்சுல்ல, அதை விட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற மாதிரியான அஜய் தேவ்காரனோட சேர்ந்து ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற மாதிரி இருக்கும், குடும்பத்தோடு குளிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
நம்ம அதெல்லாம் கூட வந்து ஒரு சினிமான்னு கடந்து போயிடும்.
ம்.
ஆனால் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வரும்போது நீங்கள் வந்து அது வந்து சினிமாவாக நம்ம பார்த்து கடந்து போக முடியாதுன்னு சொல்கிறேன்.
ஆ.
இங்கே சினிமாவே விமர்சிக்கப்படுறது வேறு விஷயம். பட் இந்த இடத்துல வந்துன்னா ஒரு பொது நிகழ்ச்சிக்கு நீங்கள் வரீங்க, அதில் வந்து நீங்கள் சிவகுமார் சொல்லணும், இல்லை சிவகுமார் கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு நமக்கு நோக்கம் கிடையாது, அல்லது சூர்யாவை கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு நமக்கு நோக்கம் கிடையாது. இங்கே கிரிட்டிசைஸ் ஆகிறதேன்னு கேட்டால் ஜோதிகா தான். நீங்கள் வந்து ஒரு மகளுக்கு வந்து ஒரு வயது வந்த மகளுக்கு நீங்கள் வந்து ஒரு தாயாக இருக்கிறீங்க, ஒரு மகனுக்கு வந்து தாயாக இருக்கிறீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆடை குறைத்து உடலை காட்டி கவர்ச்சி காட்டி நீங்கள் வந்து இந்த மாதிரி உடை உடுத்துறீங்களே அப்படின்றது வந்து கீர்த்தி சுரேஷ் கூட அந்த அளவுக்கு யாரும் விமர்சிக்கலை. ஜோதிகா விமர்சிக்கிறதுக்கு காரணம் கேட்டோம்னா சமூகத்திலிருந்து அவங்க மேல உள்ள பார்வை, அவர் கணவர் யார், அதுக்கு பிறகு பார்க்குறாங்க. ஜோதிகான்றதுக்கு பிறகு யாருன்றதை பார்க்குறாங்க. ஜோதிகா யார்? சூர்யாவோட மனைவி. ஜோதிகா யார்?
சிவகுமார்.
சிவகுமார் மருமகள். இப்படியான அடையாளங்கள் வந்து ஜோதிகாவுக்கு இருக்குதான் செய்யுது. இப்போ இதே ஜோதிகா வந்துட்டா யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஜோதிகா வந்து ஒரு நடிகை. இப்போ நக்மா இருக்கிறாங்க, நக்மா வந்து ஆடைகள் அதை வந்து யாரும் விமர்சிக்கப்பட மாட்டாங்க. ஆனால் இவங்க யாருடைய அடையாளமாக காணப்பட்டாங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டோட மருமகள் யாருடைய வந்து யார் மாமனார்? சிவகுமார். சிவகுமார் யார்? tamil சினிமாவில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சொல்லக்கூடிய ஒரு வந்து ஒரு சிறந்த மனிதர், நல்ல மனிதர் அப்படின்னு அடையாளம் காணப்பட்டவர். அப்படிப்பட்டவருடைய மருமகள் வந்து இப்படி வராங்கன்னா அது கிரிட்டிசைஸ் ஆகுது.
ம்.
அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து அடையாளம் நீங்கள் இன்னும் நீங்கள் வந்து இங்கே நீங்கள் பெருமை, ஜோதிகா பெருமைப்படணும் இந்த விஷயத்தில். என்னன்னு கேட்டிங்கன்னா இப்படி ஒரு உரிமையை எடுத்துக்கிறாங்களே, நாம் ஒரு சின்ன தவறு ஒரு பிழையாக கூட வச்சுக்கோங்களேன், இந்த ஆடை வந்து பார்த்தீங்கன்னா உடலை காட்ட முடியாத வந்து அந்த ஆடையை உடுத்து வந்து ஒரு சின்ன பிழையாக இருந்தாலும் இவ்வளோ உரிமையை எடுத்து சில பேர் கேட்குறாங்களே, ஏன் மற்றவங்களை கேட்கவே இல்லை? மற்ற எத்தனையோ நடிகை இருக்காங்க, அவங்களும் இந்த அளவுக்கு விமர்சிக்கவே இல்லை, ஏன் நம்மளை மட்டும் விமர்சிக்கிறாங்க? அப்போ நாம் நல்ல குடும்பத்தில் நம்ம வந்து வாக்கப்பட்டிருக்கிறோம், மருமகளாக இருந்திருக்கிறோம், நமக்கு நல்ல ஒரு மாமனாருக்கு நமக்கு கிடச்சிருக்கிறாரு, நல்ல மாமியார், நல்ல குடும்பத்தில் நம்ம வந்து மருமகளாக இருக்கிறனால தான் இப்படி ஒரு சின்ன ஒரு ஆடை குறைப்புக்கே இவ்வளோ கோவப்படுறாங்க.
வாக்கப்பட்டு. ம்.
உரிமையோடு இதை எடுத்துக்கணுன்றாங்க. இதை நெகட்டிவாக எடுத்துக்கூடாது ஜோதிகா, பாசிட்டிவாக எடுத்துக்கணும்.
ம்.
சூர்யா வந்து எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் வந்து நம்ம வந்து ஒரு பிள்ளையாக இருந்திருக்கிறாரு, அந்த பிள்ளைக்கு வந்து நம்ம வந்து மனைவியாக இருக்கிறோம், அப்போ நம்ம இன்னும் கூடுதலாக ஒரு பொறுப்பாக இருக்கணும். இங்கே எல்லாமே வந்து ஒரு உரிமையின் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க, யாருக்கும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு நோக்கம் இல்லை.
பல விஷயங்களை எங்கள் நேயர்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். வணக்கம்.
நன்றி.